ஒரு கதையாக மட்டும் இல்லை, இவ்வளோ ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா,
வேற்று கிரகத்துக்கு அவர் சென்ற பயணத்தை வந்து ரொம்ப அற்புதமாக தெரிவிச்சு,
அதை நான் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப வியப்பாகவும் சில விஷயங்களை வந்து உடம்பே புல்லரிக்கிற ஒரு சூழ்நிலை இருந்துச்சு.
நினச்சி கூட பார்க்க முடியல.
ஆனால் இவர் அண்டத்தின் எண்ணிக்கையையும் அதில் பூமி எத்தனாவது இடத்துல இருக்குன்னு நம்பர் போட்டு வச்சுருக்காருன்னா அது எவ்வளோ பெரிய ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா. அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, திருமூலரின் வேற்றுகிரக பயணம். ஸோ வேற்று கிரகத்துக்கு அவர் சென்ற பயணத்தை வந்து ரொம்ப அற்புதமாக தெரிவிச்சிருக்காரு. திருமந்திரத்தில் அவர் எழுதிய முந்நூற்றி அறுபத்தி ஓராவது பாடலேருந்து முந்நூற்றி அறுபத்தி ஆறாவது பாடல், கிட்டத்தட்ட ஆறு பாடலில் அவருடைய வேற்றுக்கிரக பயணத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. ரொம்ப தெளிவான அனுபவமாக இருந்திருக்கு அவருக்கு. அதை நான் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப வியப்பாகவும் சில விஷயங்களை வந்து உடம்பே புல்லரிக்கிற ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருமூலர் வந்து நம்ம இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்க உலகத்தில் நம்ம பூமியை சுற்றி மொத்தம் ஒம்பது கிரகம் வந்துச்சு, இப்போ எட்டுன்றாங்க. ஸோ இந்த அளவுக்கு மட்டுமே விஞ்ஞான வளர்ச்சி இருக்கக்கூடிய நிலையில் நம்ம அண்டம், அதாவது பால்வெளி அண்டம், இந்த பால்வெளி அண்டத்தில் பல கோடி சூரிய குடும்பம் இருக்குன்றாங்க. எத்தனை கோடினே கணிக்க முடியல. ஆனால் அவர் திருமூலர் வந்து தன்னுடைய திருமந்திரத்தில் மொத்தம் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அண்டங்களின் எண்ணிக்கையையும் அதுலேயும் இந்த அண்டத்தோடைய எண்ணிக்கையில் பூமி எத்தனாவது அண்டமாக இருக்குன்ற நம்பர் முதல் கொண்டு சொல்கிறார். இந்த விஷயத்தை நான் படிக்கும்போது உடம்பே எனக்கு ரொம்ப ஒரு புல்லரிச்சு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா அது, ஒரு சித்தர் வந்து பல்லாயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர் ஒரு அண்டத்தை பற்றி அது இந்த பூமி வந்து எத்தனாவது அண்டமாக இருக்கும் முதல் கொண்டு சொல்கிறாரு. இது எவ்வளோ ஒரு வியப்பான செய்தி. ஏன்னா நமக்கு இன்னும் அந்த டெக்னாலஜி வளரல. ஒருவேளை ஃபியூச்சரில் பல்லாயிரம் ஆண்டு வருஷம் ஆண்டு கழிச்சு வேணால் நம்ம இந்த செய்தி சொல்லலாம், இத்தனை அண்டம் இருந்துச்சு, நம்ம இத்தனை அண்டத்தில் இருக்கணும். ஓகேங்களா? சரி, ஓகே. இன்றைக்கி இந்த டாபிக் போவோம். திருமூலர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு. ஆக்சுவலாக வந்து திருமூலர் வந்து வேற்று கிரகத்துக்கு டைம் ட்ராவல் பண்ணுறாரு. அது எப்படி பண்ணுறாரு அப்படின்னா, அவர் வந்து தன்னுடைய உடம்பை வந்து பாதரசத்திலேருந்து செய்யப்பட்ட ரசனை மற்றும் குமிழ், அதோடைய குளிகைன்னு சொல்கிறாங்க. அதை அந்த குளிகையை வந்து பயன்படுத்தி காயக்கல்பமாக தன்னுடைய உடம்பை மாற்றி ஒளி வடிவம், அதாவது ஒளி வடிவம் பெற்று அந்த ஒளியின் வேகத்தில் வந்து அண்டத்திலிருந்து வெளியேறி மற்றொரு அண்டத்திற்கு உள்ளே சென்று அங்கே அவர் பார்த்த அனுபவத்தை வந்து சொல்கிறாரு. அவர் இந்த மாதிரி போய் வேறு அண்டத்துக்கு போனதாகவும் அங்கே இருக்க வேற்றுக்கிரகவாசிகளை வந்து பல்வேறு கணக்கான ஒரு பல்லாயிரக்கணக்கான சித்தர்கள் இருந்ததாகவும் அந்த சித்தர்கள் அனைவரும் மௌன யோக முறைப்படி சிவனை அடைவதற்கான வழிமுறைகளை செய்ததாகவும் ஒரு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த வேற்று கிரகத்தில் சிவன் கூறிய ஏழு லட்சம் நூல்களை பார்த்ததாகவும் சொல்கிறாரு.
ஸோ இப்படி சொல்லிக்கிட்டே வராரு. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா அவர் வந்து எல்லாத்தையும் அந்த கிரகத்தில் போய் எல்லாத்தையும் பார்க்குறாரு. அங்கே வந்து ஒரு சித்தர் மட்டும் தனியாக வராரு. ஸோ அவர்கிட்ட போய் உரையாடுறாரு, போயிட்டு போய் பேசுகிறாரு. போய் இப்போ போய் பேசணும் என்ன பண்ணுறாரு, சித்தர்கிட்ட போய் ஃபஸ்ட்டு வணக்கம் தெரிவிக்கிறாரு. அவரும் வணக்கம் தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன கேட்குறாருன்னா, இங்கே இவ்வளோ ஏழு லட்சம் நூல்கள் இருக்கிறது, ஏன் உங்கள் உங்கள் இந்த கிரகத்தில் வந்து அந்த ஏழு லட்சம் நூல்களையும் சுருக்க முடியலையா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த வேற்று கிரகவாசி சொல்கிறாரு, இது ஈசனால் எழுதப்பட்ட ஏழு லட்சம் நூல், அதை திரும்ப ஈசனே நினச்சா சுருக்க முடியாது அப்படின்றாரு. அதுக்கு திருமூலர் சொல்கிறாரு, இந்த ஏழு லட்சம் நூல்களையும் சுருக்கி மூணு மூவாயிரம் நூல்களாக ஒரு நூல் இருக்குது, அதை நான் பார்த்துருக்கேன் அப்படின்றாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, அப்படி ஏழு லட்சம் நூல்களை மூவாயிரம் நூல்களாக சுருக்கி இருந்துச்சுன்னா அதை விட ஒரு அற்புதமான நூல் எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த நூலில் வந்து சிவன் கூறிய அந்த பாதரசத்தினை குளிகையாக மாற்றக்கூடிய செய்முறை இருக்கிறதா, தங்கத்தை குருமருந்தாக மாற்றக்கூடிய வழிமுறைகள் இருக்கிறதா, அதேபோல் சிவன் கூறிய பதினாறு சித்தாந்தங்களும் அது இடம்பெற்றுள்ளதா அப்படின்னு கேட்குறாரு வேற்றுக்கிரகவாசி. அதுக்கு திருமூலர் சொல்கிறாரு, நீங்கள் கூறிய அனைத்தும் அதில் உண்டு, அதை தவிர்த்து அறுபத்தி நான்கு சித்திகளும் அதில் இடம்பெற்றுள்ளது. மேலும் அதில் சிவ யோகத்தை பற்றியும் கூறுகிறது அந்த நூல். மேலும் இந்த அறுபத்தி நாலு சித்திகளை நாம் பயன்படுத்தவும் முடியும், ஆனால் அதை அனைவராலும் பயன்படுத்த முடியாது. அந்த அறுபத்தி நாலு சித்துகளையும் எவன் ஒருவன் சிவயோகம் சிவயோகம் பெறுகிறானோ அவனால் மட்டுமே இதை பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. உனது வேற்றுக்கிரகவாசி கேட்குறாரு, சரி இவ்வளவு இதாக சொல்கிறீங்களே, அந்த நூல் இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு இவர் ஒரு அற்புதமான பாடல், ஆக்சுவலாக அந்த முந்நூற்றி அறுபத்தி ஓராவது பாடல், ஆக்சுவலாக அந்த முந்நூற்றி அறுபத்தொன்னுலேருந்து முந்நூற்றி அறுபத்தாறு வரைக்கும் இருக்கக்கூடிய பாடலை கிடைக்கிடை வைத்தியம் சொல்கிறாங்க. ஓகேங்களா, கிடைக்கிடை வைத்தியம் சொல்கிறாங்க. அந்த கிடைக்கிடை வைத்தியத்தில் முந்நூற்றி அறுபத்தி ஓராவது பாடலை வந்து இவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வேற்றுக்கிரகவாசியுடைய உரையாடலையும் இவர் பேசுனதையும் ஒரு அற்புதமாக பாடல் இருக்குன்னா, எந்த ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பாக இருந்தாலும் ஒரு ஆதாரம் வேணும். ஸோ ஆதாரம் இருந்தாலும் அதுக்கு வந்து உண்மையை நம்புவோம். ஸோ அதே மாதிரி இவர் இவர் சொல்கிறத வேற்று கிரகத்துக்கு சென்ற பயணத்தை பாடல் மூலம் ஆதாரமாக நமக்கு வந்து மிக தெளிவாக காமிச்சிருக்காரு. அதை என்ன சொல்கிறார் அப்படின்னா, பார்த்திடை என்றீர் நீர் பார்க்கும் நூல் எங்குண்டு, சேர்த்து மடக்கின் தட்சிண பாதத்தில் ஆர்த்திடை ஒரு நூற்றி அறுபத்தி மூன்றாம் அண்டத்தில் கோர்த்திடை சித்தர் குழாவி படிப்பதே அப்படின்னு சொல்கிறார். இதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த அண்டம் வந்து ஐந்து உரைகளாக நெஞ்சிருக்கு இருக்குது. அந்த ஐந்து அடுக்குகளுக்கு உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஆயிரத்தி எட்டு அண்டங்கள் இருக்கிறது இந்த உலக பிரபஞ்சத்தில். அந்த ஆயிரத்தி எட்டு அண்டத்தில் நூற்றி அறுபதாவது அண்டமாக இருக்கக்கூடிய பூமியிலிருந்து அந்த நான் வருகிறேன், அங்குதான் அந்த நூல் உள்ளது அப்படின்னு சொல்கிறாரு. யார்? திருமூலர். உடனே அவர் கேட்குறாரு, அந்த சொல்கிறீங்களே அந்த மூ நூலை எழுதினது யாருன்னு கேட்குறாரு வேற்றுக்கிரகவாசி. அதுக்கு இவர் சொல்கிறாரு, வாசி யோகம் கற்றுக் கொடுத்த குருவின் உதவியுடன் ஒரு சீடன் எழுதினான் அப்படின்றாரு. அப்போ அந்த சீடனோட பேர் என்னன்னு கேட்குறாரு வேற்றுக்கிரகவாசி. அதுக்கு சொல்கிறாரு, அப்போ கூட அவர் தன் பேரை திருமூலர், நான் தான் திருமூலர்னு சொல்லாமல் வேறொருவர் எழுதினாக சொல்கிறார். அங்கே அவருடைய தற்பெருமை வந்து அவருக்கு பெருசாக தெரியல. அவர் பெயர் தான் திருமூலர் அப்படின்றார். ஸோ எவ்வளோ ஒரு ஒரு அனுபவம் பார்த்தீங்களா? ஆக்சுவலாக வந்து பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வேற்று கிரகத்துக்கு சென்று அவருடைய அனுபவத்தை சொல்கிறாரு. அதுக்கு ஆதாரமாக இந்த நூற்றி அறுபத்தொன்னுலேருந்து நூற்றி அறுபத்தி மூ ஆறாவது பாடல் வரை அந்த கருக்கிடை வைத்தியம் என்ற அந்த பாடலை மிக தெளிவாக ஒவ்வொரு அனுபவத்தையும் சொல்லியிருக்காரு. அவர் போனதுலேருந்து அவங்க கிரக வேற்றுக்கிரகவாசியை பார்த்ததுலேருந்து சொல்கிறாரு. அதில் இன்னொன்று என்ன குறிப்பிடாரு அப்படின்னா, இந்த அண்டத்தில் மட்டும் இல்லை, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆயிரத்தெட்டு அண்டங்களின் சிவனினுடைய நெறிகள் தான் பின்பற்றப்படுகிறது. சிவனை அடைவதற்கான அனைத்து வழிமுறைகளும் பின்பற்றப்படுகிறது. அப்படி என்றால் சிவனே இந்த ஆயிரத்தி எட்டு அண்டகத்திற்கும் குருவாக வந்து செயல்படுத்துகிறான் என்று தான் சொல்கிறார் இதில். ஸோ எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம் இது. வந்து ஒரு கதையாக மட்டும் இல்லை, எவ்வளோ ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம கிரகத்தை வந்து ஒம்போதை தாண்டி எட்டை தாண்டி நம்மளால் வந்து நினச்சி கூட பார்க்க முடியல. ஆனால் இவர் அண்டத்தின் எண்ணிக்கையையும் அதில் பூமி எத்தனாவது இடத்துல இருக்குன்னு நம்பர் போட்டு வச்சுருக்காருன்னா அது எவ்வளோ பெரிய ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த மாதிரி வந்து இன்னும் சித்தர்கள் ரகசியத்தையும் அவர்கள் கூறிய பாடல் கருத்துக்களையும் தொடர்ந்து பார்ப்போம். இந்த திருமூலருடைய வேற்றுகிரக பயணம் வந்து நமது ஆறாவது அறிவுக்கு அப்பால் நூலாசிரியர் சித்தர் மாணிக்கவாசகர் எழுதிய மூன்றாவது புக்கில் தெளிவாக குறிப்பிட்டிருக்காரு. அந்த நூலோட பேர் வந்து ஓடி திரியாதே சும்மா இரு. ஸோ அந்த நூலை தான் மிக தெளிவாக ஒவ்வொரு விஷயத்தையும் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்காரு. நம்ம இனிமேல் வருங்காலம் ஒவ்வொரு தலைப்பாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.